ஸ்னேகா சிந்துவை மலையிலேருந்து தள்ளி விட்டதும் இங்கே சிவா சிந்து அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. உன்னை எப்படி காப்பாற்ற போகிறேன்னு தெரியலையேன்ட்டு. உடனே சிவா போலீஸ்க்கு கால் பண்ணுறாங்க. போலீஸோட உதவியோட சிவா மலையில் சிந்துவை எப்படியோ கண்டுபிடிச்சிடுறாங்க. உடனே கண்டுபிடிச்சிட்டு சிந்துன்னு அழுகுறாங்க. அழுகும் போதேவும் சிந்துவுக்கு உயிர் இருக்கிற மாதிரி இருக்குது, இப்போவே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வேகமாக கூட்டு போகிறாங்க. அங்கே சிந்துவுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுறாங்க. பண்ணும்போது தலையில் பலமாக அடிபட்டிருக்கிறதுனால சிந்துவுக்கு பழைய நினைவுலாம் போயிடுது. பழைய நினைவுலாம் போனதுனால இங்கே சிவா ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. சிவா இருந்துட்டு அன்னபூர்ணி பெரியம்மாவுக்கு கால் பண்ணுறாங்க. இந்த பெரியம்மா நீங்கள் சிந்துவை நல்லா பார்த்துக்கிறது சொன்னீங்க, ஆனால் என்னால் பார்த்துக்க முடியல, இப்படியோ மலையிலேருந்து தவறி விழுந்துட்டா பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. என்னையா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி இப்போவே நான் கிளம்பி வரோம் அப்படிங்கிறாங்க. இல்லை பெரியம்மா நானே சிந்துவை இங்கேருந்து கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே அன்னபூர்ணி பைரவி கிட்ட சொல்லி அழுகுறா. சிந்து கிட்ட சிவா போகிறாங்க. சிந்து அப்படின்னு கூப்பிட்றாங்க. உடனேவும் நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து கேட்குறாங்க. உடனே சிவா இருந்துட்டு என்ன சிந்து சொல்கிற, நான் தான் உன் டாக்டர், என்ன ஞாபகம் இல்லையா அப்படிங்கிறாங்க. யார் நீங்கள், உங்களை எனக்கு ஞாபகமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்கிறாங்க. இங்கே சிவா இருந்துட்டு என்ன சிந்து சொல்கிறா, டாக்டர் டாக்டர் என்ன சுற்றி சுற்றி வருவா, ஆனால் இப்போ என்ன தெரியலன்னு சொல்கிறான்னு சொல்லிட்டு சிந்து சிவா ரொம்ப வருத்தப்படுறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.